வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். மகர ராசி இரும்பு போல் உறுதியான மனம் கொண்ட மகர ராசினியர்களுக்கு இந்த மாதம் சனீஸ்வர பகவான் என்ன செய்வார், என்னென்ன கொடுப்பார், என்னென்ன எடுப்பார், எப்படியெல்லாம் நாம் இருக்க வேண்டும், பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள், இன்று சஷ்டி திதி, பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்று இனி ரிஷபராசிக்கு சந்திராஷ்டம் வரப்போகிறது. தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சனியும் சூரிய பகவானும், இரண்டாம் வீட்டில் ராகு சுக்கிரன் புதன், நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தான ஆறாம் இடத்தில் செவ்வாய், மன்னிக்கவும், ஐந்தாம் இடத்தில் குரு சந்திரன், ஆறாம் இடத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. இது இன்றைய கிரக நிலைகள். என்ன செய்யும் இந்த மாதம் சனி பெயர்ச்சி? விடுதலை கொடுக்குமா? பிரச்சனைகளுக்கு விடுதலை கொடுக்குமா? கஷ்டங்களுக்கு விடுதலை கொடுக்குமா? நோயால் அவதிப்பட்டு வருகிறோம், குணமாகுமா, விடுதலை கொடுக்குமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் எதிர்பார்ப்பது நடக்க நானும் இறைவனை வேண்டுகிறேன். நான் வணங்கும் விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்கிறேன். நல்லதே நடக்கட்டும் உங்களுக்கு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கிரக நிலைகள் சுய ஜாதகத்தில் எப்படி உள்ளதோ, கிரக நிலைகள் எப்படி உள்ளதோ அதன் அடிப்படையில் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம், ஏற்றம், இறக்கம் எல்லாமே வரும். அது தனிப்பட்ட ஒருவரின் தசாநாதன் தசா புத்தியின் அடிப்படையில் தான் அது நடக்கும். ஒருத்தர் உயர்ந்து இருக்கலாம், பெரிய கோடி கோடியாக சம்பாதிச்சுட்டு இருக்கலாம். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மத்தியமத்தில் இருக்கலாம். இன்னொருத்தர் நிறைய கடன் வாங்கி அவஸ்தைப்படலாம். சில பேருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து அவஸ்தைப்படலாம். எது ஒன்றா நடக்கும். அது அவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் தான். இது ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஜோதிடம் பார்ப்பதால் வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிடாது. ஜோதிடம் பார்த்தால் தனக்கு என்ன நடக்கப் போகிறது, ஒரு மருத்துவரிடம் சென்று நாம் நம்முடைய உடல் நலத்தை காண்பிக்கும் பொழுது ஸ்கேன்லாம் எடுத்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்கேன் ரிசல்ட்டை வச்சு நமக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும், என்ன மருந்து மாத்திரைகள் நாம் சாப்பிட வேண்டும், எப்படி வாழ வேண்டும், என்னென்னலாம் நம் உணவு வகைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்றது டாக்டர் ஒன்று கொடுப்பார். அதே போல தான் ஜோதிடத்திலும் அந்த ஜாதக கட்டத்தை எடுத்தால் அதுவும் ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான். அதை பார்த்தா நமக்கு என்னென்ன வீக்காக இருக்குது, இப்போ என்ன நடக்குது, நமக்கு என்ன தசை நடக்குது, எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும், எந்தெந்த தவறுகளை நாம் செய்யக்கூடாது, எதை செய்தால் நம்மை ஏமாற்றி விடுவார்கள், எதை செய்தால் நாம் மோசம் போய் விடுவோம், அல்லது எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிவிப்பது தான் எந்த கிரகங்களை வழிபட வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், அந்த கிரகங்களுக்கு உண்டான அதிதெய்வங்களை வழிபட வேண்டும், எந்த கிரக ஸ்தலத்திற்கு செல்ல வேண்டும் என்பதை சொல்வதுதான். சொல்லி நம்பிக்கை ஊட்டி ஒருவரை வீழ்ச்சியிலிருந்து அவர்களுக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உயர்த்துவதுதான் ஜோதிடம். அதன் அடிப்படையில் இப்போது நடக்கக்கூடிய கிரக நிலைகள், சனி பகவான் உங்கள் ராசியில் இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதியே சனி பகவான் தான். மகர ராசியை பொறுத்த மட்டில் மகர ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு குடையவன் சனி பகவான் தான். நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல கணவன் அமைய, நல்ல பிள்ளைகள், நல்ல வாழ்க்கை, நல்ல எதிர்காலம், நல்ல ஆரோக்கியம், இவையெல்லாம் கொடுப்பவர் சனி பகவான் தான். அதே போல தனுசு ராசிக்கும் தனகாரகன் அவர் தான். இந்த மகர ராசிக்கு என்னவோ அதே போல தான். இப்போ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்கள் தோஷங்கள் விலகும். எத்தனையோ நாங்கள் முயற்சி செய்து விட்டோம், நினைச்சது எதுவுமே நடக்கலை, ஒரு திட்டம் போட்டு செஞ்சு போனால் அது ஒன்றுமேலாம் வீணாக போகுது, கடந்தது அதெல்லாம் நடந்திருக்கும், நடக்கலைன்னு சொல்ல, எல்லாருக்கும் நடந்திருக்கும், புரியுதுங்களா? ஆனால் இனிமேல் என்ன நடக்க போகுது, திட்டம் போட்டு செஞ்ச விஷயம்லாம் கெட்டு போச்சு, எனக்கு மன சோர்வு வந்து போச்சு, எதுக்கடா வாழணும், சி இதெல்லாம் நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி வாழ்க்கை அப்படின்னு பல பேர். இப்போ வரக்கூடிய கிரக பயிற்சிகள் இந்த வருடம் மார்ச் மாதம் 21ஆம் தேதிக்கு மேலே நான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் வந்து பயிற்சி ஆக போகிறது. 2.25 நாளுக்கு சந்திரன் மாறிக்கொண்டே இருப்பார். அவர் ஒரு மாதத்துக்கு 15 முறை 14 முறை மாறுவார், 13 முறை கிட்ட மாறுவார் சந்திரன். அப்புறம் மாத கிரகங்கள் புதன், சூரியன், சுக்கிரன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறிண்டே இருக்கும். சில சமயங்களில் செவ்வாய் வக்ரம் ஆயிடுவார். அப்போது வந்து அது அவருடைய அந்த மாதம் என்பது மாறும். வருட கிரகங்களான சனிப்பெயர்ச்சி 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு 30 ஆண்டுகளுக்கு பிறகு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க, எதிர்காலத்தை சுபமயமாக மாற்றிக்கொள்ள, இருக்கக்கூடிய தரித்திரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாத்தையும் புதுப்பித்துக் கொள்ள, வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள, ஒரு இன்னும் அதாவது நல்லா இருக்கவங்க இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாழ்க்கை. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்கள் வீட்டில் பேரம்பேத்திங்க பிறக்க போகிறாங்க அந்த வயதில் இருப்பவர்களுக்கு. இல்லை வாரிசு உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணமாக போகுது. மகளுக்கு திருமணம் ஆகலையா, நிச்சயம் ஆக போகுது. மகனுக்கு ஆகலையா, ஆக போகுது. நல்ல நேரம் வரப்போகிறது. இப்போ குரு பகவான் நேரடியாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்.
உங்கள் ஜாதக வலிமையில் சிலருக்கு இப்பொழுதே அதெல்லாம் கடந்த வருடத்திலிருந்தே அது நல்லதாகவே இருக்கும். ஆனால் சில பேர்கள் ஜாதகம் பலவீனமாக இருந்தால், மறைவு ஸ்தானத்திற்குரிய திசைகள் நடந்து கொண்டிருந்தால் அது இந்த நேரத்தில் நிறைய சங்கடங்களை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். நான் தெரிஞ்சு நிறைய பேர் அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அதெல்லாம் மாறப்போகுது. ரொம்ப வாழ்க்கை வந்து ஒரு சேலஞ்சானது. மகராசினியர்கள் வந்து நான் ஒரு விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். இரும்பு கரையுமா அப்படின்னு சந்தேகப்படுவீங்க. அதுக்கு நான் ஒரு உதாரணத்தை நான் காட்டுறேன். இப்போ தங்கம் கூட வந்து தேய்மானம் ஆகும் அது காலப்போக்கில், ஆனால் இரும்பு உடனே கரையும். மகர ராசி நேயர்களும் அப்படிதான். கருணை உள்ளம் அதிகம் கொண்டவர்கள், தைரியமானவர்கள். என்ன அவங்களுக்கு சில இடங்கள்ல அதிகமாக பேசி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாங்க. அவங்க பேரில் ஒரு தப்பான அபிப்பிராயம் வருவது போல் அவங்க உருவாக்கி விட்டுருவாங்க. அதனால் அதில் கவனமாக இருக்கணும் மகராசினியர்கள். ஒரு கமாண்டிங் பவர் அதிகம் கொண்டவர்கள், சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள்.
सुभाष भाई ये टोन नहीं आएगा ना सुभाष भाई।
இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் குரு பார்வை இருப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நடக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. அடுத்து மே மாதம் இரு கிரகங்கள் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் வருகிறார். ராகு பகவான் வந்து குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு சென்று ஆறாம் இடத்திலிருந்து ராகுவை ஒன்பதாம் பார்வையை பார்க்கும் பொழுது வெளிநாட்டு மனிதர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வாகை சூடலாம். நல்ல வேலை கிடைக்கும். படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்க முயற்சி செய்பவர்களுக்கு அது தடையில்லாமல் கிடைக்கும். வெற்றிகள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பஸ்தானத்தின் மீது குரு இருப்பதால் சுப நிகழ்ச்சி நடக்கும். காதல் திருமணங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ராகு என்றாலே காதல் திருமணம், ஆசை, கனவு, இன்லீகல் அமௌண்ட்டு, வருமானம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ராகு பகவான் அவர் வரார். குடும்பஸ்தானத்தில் ராகு வரார். சில பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் பாம்பு வந்து உட்கார்ந்துருக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பாம்புக்கு நல்லது செய்ய வென்றால் துர்க்கை அம்மனை வழிபடுவது, ராகு கேதுவிற்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ ராகு பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நன்மைகள் ஏற்படும். அடுத்து பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும், கடனை அடைக்க எதிர்பாராத விதமாக உங்கள் வாழ்க்கை தரம் உயர வேறு, அதாவது சனி பகவான் தன்னுடைய சக்திகளை கொண்டு உங்களுக்கு நன்மை செய்ய வேறு ஒரு மனிதர்கள் நண்பர்கள் மூலமாக அந்த நண்பர்கள் முகத்தின் வடிவத்தில் உங்களுக்கு வந்து உதவி செய்து நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை உயர்த்தி விடுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நயவஞ்சக நரிகள் கூட்டம் ஒதுங்கும், ஓடும், விலகும். யார் யாரெல்லாம் எனக்கு மாமியார் தொல்லை, மாமனார் தொல்லை, எனக்கு கணவன் தொல்லை, இல்லை என்னுடைய கூட பிறந்தவங்க தொல்லை, எனக்கு வந்து வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எனக்கு சரியாக படிப்பு வர மாட்டேங்குது, வேலை கிடைக்கல, இங்கே எதை எதெல்லாம் கெட்டதாக நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இனிமேல் நல்லதாக மாறி உங்களுக்கு வந்து பகைவர்கள் நண்பர்களாக மாறி உங்களுக்கு உதவி செய்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார்கள். ஒரு கிரகம் மாறும் பொழுது பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மேலே இருக்கவங்க கீழே போவாங்க, கீழே இருக்கவங்க மேலே போவாங்க. என் பக்கத்தில் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து என்னிடம் பணிபுரிந்தவர். போன வருஷம் வேலை என்கிட்ட வேலை செஞ்சவர். அவர் இந்த ஆன்டிக் ஒர்க்கெல்லாம் கோல்டு ஒர்க்கெல்லாம் பண்ணுவார். அவ்வளோ பெரிய ஒரு நல்ல வேலைக்காரர், எந்த செய்யாத வேலையே கிடையாது கோல்டு ஒர்க்கில் செய்கிறவர். திடீர்னு ஒரு திருச்செந்தூர் கோயிலுக்கு போனார். அங்கே அந்த இடத்துல மயங்கி விழுந்தார். நல்லா தான் போனார், மயங்கி விழுந்தார். கோமா ஸ்டேஜ் போயிட்டார். பழசெல்லாம் மறந்துட்டார். நான் பேசுறது கூட என்னன்னு தெரியாது அவருக்கு. சிரிக்கிறார் பார்த்தா. அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர். மகர ராசி, திருவோண நட்சத்திரக்காரர்கள். அவருக்கு கடந்த சனி பெயர்ச்சிக்கு ஆன ஒரு மாசத்துல அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து சும்மா அவங்க ஒய்ஃப்கிட்ட பேசி, அம்மா கூட்டின்னு வந்து விடுங்கம்மா, சும்மா உட்காந்துட்டு போட்டோம், அவர் வந்து அப்போ தான் அவருக்கு தெளிவாகும். எல்லாத்தையும் மறந்துட்டார். வீட்டுக்கு போகிறது தெரியாது. பாருங்க, எப்பேற்பட்ட இறைவன் நினைத்தால் எதை மாற்றுமோ அதை மாற்ற நினைப்பார். ஒரு மனிதன் ஆணவம் கர்வம் யாரிடத்திலும் காமிக்கக்கூடாது. அது காமிக்கும் பொழுது சில சமயங்களில் அது வந்து பகையாக வந்து செய்யும். அது காலம் நம்ம கூட மறந்துடலாம் பகையை, ஆனால் கிரகங்கள் மறக்காது. அதுதான் கர்மா. அது கர்மா வந்து வேலை செய்யும். இவர் வாழ்க்கையில் இனி நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு வருஷம் பிறகு இங்கே வந்திருக்காரு, கடைக்கு வந்திருக்காரு. அதனால நல்லா பேசக்கூடியவர், நல்ல அவருடைய திறமை பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஒர்க்கு எல்லாமே பண்ணுவார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறந்துட்டார். மனைவியை மறந்துட்டார், பிள்ளைகளை மறந்துட்டார், எல்லாத்தையும் மறந்துட்டார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு ஸ்ட்ரோக் அட்டாக் ஆகி போச்சு. ஸ்ட்ரோக் பேரலைசிஸ் அட்டாக் ஆயிடுச்சு. அட்டாக் ஆகி இப்போ கொஞ்சம் மாறி மாறி வராரு. எல்லாத்தையும் பார்த்தா சிரிக்கிறாரு. நான் வந்து எங்கே ஆளே காணுமேன்னு கேட்டால், நான் விஜயகாந்த் வந்து தவசி பட ஷூட்டிங் போயிருந்தாடின்றாரு. அது பாருங்க, அப்போ ஒரு குழந்தை மாதிரி மாறிட்டார். அதனால வந்து இது ஏன் சொல்கிறேன்னா, எல்லோர் வாழ்க்கையிலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு வாழ்க்கையில் உயர்வு, வெற்றி, சந்தோஷம், புகழ் எல்லாமே இருக்கும். ஒருத்தருக்கு அது கிடைக்காம போகும். கிடைக்காதவங்க ஏங்கி ஏங்கி சோர்ந்து போயிடாதீங்க. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயம் நன்மைகள் ஏற்படும். இப்போ வரக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசிக்கு ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராகு மூன்றாம் இடத்தில். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது நன்மையே. இப்போ ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கோவப்பட்டு பேசுறதை குறைச்சிங்க. யாரையும் நம்பி காசை கொடுத்து ஏமாறாதீங்க. யாருக்கும் பஞ்சாயத்து போய் சில விஷயங்களில் ஒருத்தருக்கு சாதகமாக பேசி இன்னொருத்தருக்கு சாதகமாக பண்ணி அதில் கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு மேல அதிகாரிகளை பற்றி நீங்கள் சாப்பிடும் பொழுது இல்லை எங்கன்னா சந்திக்கும் பொழுது சக பணியாளரிடம் எதுவும் பேசாதீங்க. டார்ச்சர் இவங்க போய் அந்த நேரத்தில் அங்கே போய் சொல்லி கொடுத்து உங்கள் வேலையை காலி பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது ஏற்பட்ட கஷ்டங்கள், எந்தெந்த தடைகள் ஏற்பட்டோ, கடன் இருக்கா அந்த கடன் விலகும். உடம்பு சரியில்லையா ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கட்டாய ஹனுமந்தாய வாய்க்குமாராய ராமதூதாய அஞ்சனா மமவசம் குரு குரு சுவாகா என்ற ஸ்லோகம் சொல்லி, அது இல்லைன்னா ஸ்ரீ ராமஜெயம் என்று சொல்லி நீங்கள் வழிபடுங்க. நல்ல மாற்றம் வரும். மகர ராசினியர்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் எல்லா நன்மைகளும் இனி ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று நானும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லா செல்வத்தோடும் சிறப்போடும் நூறாண்டுகள் வாழ்க வாழ்க. வணக்கம்.